srimeenakshimaindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக ரீதியாக பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா வந்துட்டு குசேலர் தினம் கொண்டாடுவது எப்படி, இதை கொண்டாடுவதால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமர் நெஞ்சில் வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நிற்க இருகாலும் தோன்றும், முருகாசரணம் கந்தாசனம் என்று ஓதுவோர் முன் திருச்சிற்றம்பலம் தில்லை எம்பலம். அது என்னப்பா குசேலர் தினம், இது வரைக்கும் நாங்கள் கேள்விப்படாத ஒரு தினமா இருக்கே அப்படின்னா, இது குசேலர் தினம் தான். இந்த குசேலர் தினத்தை கொண்டாடினவர் குசேலர் தான். எப்படி கொண்டாடினாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஒவ்வொரு வருஷமும் margazhi மாதத்துல வரக்கூடிய முதல் புதன்கிழமை வந்து குசேலர் தினம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த குசேலர் தினத்தை கொண்டாடினவர் குசேலர் தான். குசேலர் யாருன்னு கேட்டீங்கன்னா krishna பரமாத்மாவுடைய பாலிய நண்பன். அவரோட இயற்பெயர் வந்து சுதாமா அப்படின்னு சொல்லுவாங்க. krishna பரமாத்மாவும் குசேலரும் இரண்டு பேரும் நெருங்கிய நெருங்கிய நண்பர்கள். அவங்களுடைய பாலிய வயதுல இருந்து நண்பர்கள். அவங்க பாலிய வயதா இருக்கும்போது சந்தீப முனிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முனிவரோட ஆசிரமத்தை தங்கி குருகுலம் கத்துக்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்துல வந்து ஸ்கூல் எல்லாம் கிடையாது, குருகுலத்தை தங்கி தான் படிக்கணும். அவங்க வந்து ஒரு 4 வயசு 5 வயசு குருகுலம் போறாங்கன்னா அவங்களுடைய பருவ வயது வரைக்கும் இந்த அத்தனை கலைகளையும் கத்துக்கிட்டு தான் வெளியில வருவாங்க. அது வரைக்கும் அங்கதான் தங்கி இருக்கணும். அப்படி தங்கி இருக்கும்போது அவங்களோட நெருக்கமான அன்பும் அந்த பாச பிணைப்பும் ஏற்படுது. அப்படியே அவங்க வந்து படிப்படியா எல்லா வித்தைகளும் கத்துக்கிட்டு அவங்களுடைய பருவ வயது வரும்போது ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுறாங்க. krishna பரமாத்மா துவாரகாபுரிக்கு போய் அங்க ராஜ்யம் பண்ண போயிடுறாரு. குசேலர் நகரத்துக்கே போயிடுறாரு, அவருடைய வீட்டுக்கே அவர் போயிடுறாரு. ரெண்டு பேரும் போனோடனே காலப்போக்கில் அவங்க அவங்கவுங்க வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. குசேலருக்கு வந்து சுசீலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனைவி வந்து ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. குசேலருக்கு 16 குழந்தைகள் பிறக்குது. நிறைய குழந்தைகள் பிறக்கும்போது அவங்களுக்கு வருமானங்கள் கம்மியாகி வறுமை வந்தது. அவங்க வீட்டுல வறுமைனா கோரமான வறுமை, ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு மாதிரி வறுமை வந்துடுது. இவரும் என்னென்னவோ முயற்சி பண்ணி பார்க்கார் குசேலர், அந்த வறுமை அவரால் சரி பண்ணவே முடியல. அப்போ ஒரு நாள் அவருடைய மனைவி சுசீலை சொல்றாங்க, உங்களுடைய நண்பர் தானே krishna பரமாத்மா, துவாரகாபுரியோட மகாராஜாவா அவர் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் ஏதாவது ஒரு உதவி கேளுங்க, அவர் தரக்கூடிய உதவி வந்து நம்மளுடைய ஏழ்மை நிலையை கொஞ்சமாவது போக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி சொல்றாங்க. அப்போ வந்து குசேலருக்கு கடுமையான கோபம் வருது. கிருஷ்ணன் வந்து கடவுள், அவன் எனக்கு நண்பனா கிடைச்சது பெரிய பாக்கியம், அவன்கிட்ட போய் நான் எப்படி பொருள் கொடுன்னு கேட்பேன், அவன்கிட்ட அருளை மட்டும்தான் கேட்கணும், நான் போக மாட்டேன்னு சொல்றாரு. இருந்தாலும் சுசீலை வந்து அவர் ஒரு வாரம் ஒரு மாதிரி சமாதானப்படுத்தி, நம்ம குடும்பம் ரொம்ப வறுமையா இருக்கு, நிறைய குழந்தைகள் இருக்காங்க, ஒரு தகப்பனா இந்த வேலையாவது நீங்க செய்யுங்க, வேற வழி கிடையாது, நமக்கு அதன் மூலமா வரக்கூடிய பொருள், அந்த பொருளை வச்சு நம்மளுடைய வறுமையை வந்து நம்ம சரி பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பேசி அவரை வந்து சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறாங்க. சரின்னு இவரும் ஒரு மாதிரி அரமனசோட போறதுக்கு ரெடி ஆகுறாரு. தான் நண்பனை பார்க்க போகும்போது வெறுங்கையோட போகக்கூடாது, ஏதாவது கொண்டு போகணும், அவனுக்கு கொடுக்க கூட என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லும் போது அப்ப அவங்க வீட்டுல இந்த நெற்பொரிய வந்து aval செய்து அந்த அவலை வந்து சுத்தமா கழுவி அவருடைய கிழிஞ்ச துணியில ஒரு பக்கமா அந்த துண்டு வச்சிருந்தா அந்த துண்டுல ஒரு பக்கமா முடிச்சு போட்டு பொட்டணமா கட்டி கொடுக்காரு. இந்த கொடுக்குறாங்க சுசீலை அம்மா. இந்த அவலை கொண்டு போய் உங்க krishna பரமாத்மா கிட்ட கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவருக்கு அப்பவும் மனசு வரல. நான் வந்து என்னோட நல்ல நண்பன், அவன் கிட்ட போய் இதை போய் கொடுக்கவா, சரி பரவாயில்லை, நீங்க எல்லாரும் என்ன கட்டாயப்படுறீங்க, நான் போறேன்னு சொல்லிட்டு துவாரகாபுரிக்கு குசேலர் போறார். துவாரகாபுரிக்கு போறார். அங்க krishna பரமாத்மா சத்யபாமா ருக்மிணி தேவியோட ராஜ்யம் பண்ணிட்டு இருக்காரு. அரண்மனை வாசல்ல நிக்கிறாரு. நின்ன உடனே மெய் காப்பாளர்கள் கிட்ட சொல்றாரு, அரண்மனை காப்பாளர்கள் கிட்ட சொல்றாரு. அரண்மனை காப்பாளர்கள் உள்ள போய் தகவல் சொல்றாங்க, குசேலர் வந்திருக்காருன்னு சொன்ன ஒரு அடுத்த நிமிஷம் krishna பரமாத்மா அரசவையிலிருந்து ஓடி வர்றார். டே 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 குசேலா வாடா வாடா வாடா, எப்படிடா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வர்றாரு. கிருஷ்ணரை பார்த்த உடனே குசேலருக்கு அவ்வளவு சந்தோஷம். டே கண்ணா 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 எப்படா இருக்க, வாடா கண்ணா வாடா கண்ணன் ரெண்டு பேரும் ஆற தழுவி கட்டி பிடிச்சு அவங்க அன்பை வந்து பரிமாறிக்கிறாங்க. பரிமாறும் போது ருக்மணி தேவியும் சத்யபாமாவும் பாக்குறாங்க. ஏன்னா உலகத்தின் பரம்பொருள் krishna பரமாத்மா, அவரை யாருமே டே கண்ணாலாம் கூப்பிடுறது கிடையாது. குசேலர் மட்டும் தான். அவங்க அம்மாவுக்கு அப்புறம் குசேலர் தான் டே கண்ணான்னு கொண்டு அவருக்கு அவ்வளோ சந்தோஷம் வருது. அதை பார்த்து அவங்களும் சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் குசேலரை வந்துட்டு அரண்மனைக்கு கூட்டு போய் அவருக்கு பாத பூஜையெல்லாம் செஞ்சு அவங்களுடைய பாலிய வயதுல அவங்க செஞ்ச சேட்டைகள்லாம் பகிர்ந்துக்கிறாங்க. நிறைய நிகழ்ச்சிகளை பகிர்ந்து அவங்க பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறமாக குசேலருக்கு அறுசுவை உணவு வந்து krishna பரமாத்மா கொடுக்குறாரு. எல்லாத்தையும் சாப்பிட்டு krishna பரமாத்மா பார்த்த சந்தோஷத்துல தான் எதற்காக கிருஷ்ணனை தேடி வந்தாரோ அந்த நோக்கத்தையே மறந்து போயிட்டார். அவருடைய அன்பு திளைச்சு போயிட்டார். அதுக்கப்புறமா krishna பரமாத்மாவை வாய் விட்டு கேட்காரு, டேய் என்னை தேடி இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், எனக்கு எதுவுமே கொண்டு வரலடன்னு கேட்கும்போது தயக்கப்பட்டுக்கிட்டே அந்த aval மூட்டை எடுத்து அவர்கிட்ட நீட்டாரு. இந்த ஏழை குசேலன் கிட்ட இதான்டா இருந்தது அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது, அவளாடா குடுறா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா அப்படின்னு சொல்லி வாங்கி அதை ஒரு வாய் எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டு அவருக்கு பயங்கர சந்தோஷம் krishna பரமாத்மா. அந்த aval முழுசா சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. முடிச்சதுக்கு அப்புறமாக குசேலர் வந்துட்டு கிருஷ்ணனை பார்த்த சந்தோஷத்துல அரண்மனையில இருந்ததுக்கு அப்புறம் தான் எதுக்கு வந்தோன்றதை மறந்து போய் அவர்கிட்ட சொல்லிட்டு மறுபடியும் துவாரகாபுரியை விட்டு தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டார். அவர் வீட்டுக்கு போகும்போது அவர் வீட்டுடைய தெருவுல அவர் குடிசை இருந்த வீட்டுல பெரிய மாளிகை ஒண்ணு இருக்குது. அவருடைய மனைவி குழந்தைகள்லாம் பட்டு பீதாங்கர்களும் ஆடை ஆபரணங்களும் போட்டு செல்வ செழிப்புல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவருக்கு பயங்கர அதிர்ச்சி, நம்ம வீட்டு இந்த இடத்துல எப்படி ஒரு பெரிய மாளிகை வந்தது, இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு பார்க்கும்போது அந்த வீட்டு வாசல் ரெண்டு காவலர்கள் இருந்து அவர் உள்ள கூட்டு போறாங்க. இதுல உங்க வீடு தான் சுவாமி வாங்குன்னு சொல்லி கூட்டு போறாங்க. உள்ள கூட்டு போனா அவருடைய மனைவி எல்லாம் வந்து ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்துருக்காங்க. இது எப்படின்னு நினைக்கும் போது அப்பதான் குசேலருக்கு புரியுது, கிருஷ்ணன் முதல்வாய் aval எடுத்து அவர் வாயில போட்டார் இல்லையா, அப்பவே வந்து தன்னுடைய தரித்திரம் எல்லாம் நீங்கிருச்சு. அதுக்கு காரணம் அவர் சாப்பிட்டதை ரசிச்சு பார்த்த ஸ்ரீதேவி பூதேவி அம்சமாக இருந்த ருக்மிணி தேவியும் சத்யபாமா தேவியும் பார்த்தாங்க இல்லையா, அவங்களுடைய கருணா கடாட்சமும் krishna பரமாத்தோட அனுகிரகம் சேர்ந்து தன்னுடைய தரித்திரம் எல்லாம் நீங்கி தான் மனைவியும் குழந்தையும் செல்வ செழிப்போட வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றத குசேலர் புரிஞ்சுக்கிறார். இதுதான் kuselar தினம். இந்த புதன்கிழமை தான் அது நடந்தது. margazhi மாதத்துல முதல் புதன்கிழமை தான் அது நடந்தது. அந்த நாள் இன்னைக்கு தான். இப்ப இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே நான் எல்லா பதிவுகளையும் சொல்றது, வீட்டுல நம்ம பூஜை பண்ணும்போது கொஞ்சமா அவலும் ஒரு சில டைமண்ட் கல்கண்டு வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணாலே போதும், சுவாமி கேட்டதெல்லாம் தருவாரு நான் சொல்லுவேன். அதே மாதிரிதான் இதுவும். அதை வந்து ஒரு நான் யதார்த்தமா நான் சொல்ல, நான் பூஜையில பண்றதை தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இன்னைக்கு krishna பரமாத்மாவோட வரலாறு மூலியமா aval வச்சு நைவேத்தியம் பண்ணும்போது நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி நம்ம வீட்டுல பூஜையில aval வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணும்போது சுவாமி கேட்டதெல்லாம் தருவார். இருந்தாலும் இன்னைக்கு kuselar தினம், நாமும் aval வைத்து krishna பரமாத்மாவை வழிபட்டு குபேரனாக வாழலாம். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. நம்மளுடைய Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துடைய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் வரும். அதற்போக கூடுதல் தகவல், நம்மளுடைய Sri Meenakshi Maindhan YouTube channel Instagram பக்கங்கள், அதுக்கப்புறமாக முகநூல் பக்கங்களை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ற எல்லாருக்குமே ஒரு கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாருக்கும் கொடுக்குறோம். இவங்க அவங்கன்னு பாரபட்சம் இல்லாம நம்மளோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்றாங்களோ, இன்ஸ்டா பேஜ்ல யாரெல்லாம் லைக் பண்றாங்களோ, ஃபாலோ பண்றாங்களோ எல்லாருக்குமே கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துருக்கோம். உங்க அட்ரஸை இல்லை உங்களுடைய மொபைல் நம்பரை மட்டும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து உள்ளூரா இருந்தாலும் சரி வெளியூரா இருந்தாலும் உங்களுக்கு கொரியரே அனுப்புறோம். சரிங்களா? இதை வந்து ஒரு 2 மாசமா நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாருக்குமே நம்ம அனுப்பிட்டு இருக்கோம். எல்லாருமே அந்த கிவ் அவே கிஃப்ட்டை வாங்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஆதரவோட நம்ம சேனல் மேலும் மேலும் வளரட்டும். நன்றி, வணக்கம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதீர்கள் வாழ்க, நான்மதி அறங்கள் உங்க நட்சபம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வினதி விலங்கு உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.